மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மண்ணிலேன் ஆசை ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் போராட்டம். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி உயிரிழப்புக்கள் வெடிப்பு காயங்களால் ஏற்பட்டது பகுப்பாய்வில் கண்டுபிடிப்பு. மறைந்த நடிகை சரோஜா தேவியின் கண்கள் தானம் இரு குழந்தைகளுக்கு பொருத்த ஏற்பாடு. 114 வயது மரதன் வீரர் வீதி விபத்தில் பலி. வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள விடுவிக்கப்படாத நிலங்களை விடுவிக்க வலியுறுத்தி இன்று செவ்வாய்க்கிழமை கொழும்பு கோத்தா வீதியில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள் என்பதை பிரதானமாக வலியுறுத்தி இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மாற்று இனத்தவரின் மண்ணிலேன் ஆசை, எமது மக்கள் வாழ்வாதாரம் இழந்து வாட அரச படைகள் லாபம் ஈட்டுவது முறையா, பூர்வீக காணிகளை இழந்த மக்களாக எமது அகதி வாழ்க்கை போதும் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தி மக்கள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் சமூக பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சமூக செயற்பாட்டாளர்கள் உட்பட பலர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். அடையாளம் தெரியாதோரால் மேற்கொள்ளப்பட்ட பெட்ரோல் தாக்குதலில் சிறைச்சாலை அலுவலரின் வீடு சேதமடைந்த சம்பவம் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண சிறைச்சாலையில் கடமையாற்றும் அலுவலர் கொழும்புத்துறையில் வசித்து வந்த நிலையில் அவரது வீட்டுக்குள் வன்முறை கும்பல் அத்துமீறி நுழைந்து அலுவலரின் வீட்டார் உறங்கிக் கொண்டிருந்த வேளை வீட்டின் முன்பகுதிக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பித்துச் சென்றுள்ளது. தீ வைத்து சிறிது நேரத்திற்குள்ளேயே வீட்டார் எழுந்து தீயை அணைத்ததால் வீட்டில் பெருமளவில் பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் வீட்டின் சில பகுதிகள் தீயில் எரிந்து சேதமடைந்துள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் 52 மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களால் உயிரிழந்துள்ளதும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் திகதி குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. அகழ்வு நடவடிக்கையில் 52 மனித எலும்பு கூடுகள், ஆடைகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடய பொருட்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. மீட்கப்பட்ட 31 எலும்புக்கூடுகள் பெண்களுடையவை எனவும் 21 எலும்புக்கூடுகள் ஆண்களுடையவை எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பெரும்பாலான உயிரிழப்புகள் வெடிப்பு காயங்களால் ஏற்பட்டுள்ளன எனவும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
Mahiyangana Badulla வீதியின் 17வது மைல்கல் அருகே கார் ஒன்று மகாவலி வியன்ன கால்வாயில் கவிழ்ந்ததில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். மகியங்கனை போலீசார், போலீஸ் பயிற்சி கல்லூரி அதிகாரிகள், கிராம மக்கள் இணைந்து கால்வாயில் கவிழ்ந்த காரை விரைவாக மீட்டு காருக்குள் இருந்த இருவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் மகியங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர்கள் உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். 2016ஆம் ஆண்டு முதல் தபால் துறையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைபெறவில்லை, இதனால் ஊழியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி இன்று நள்ளிரவு 12 மணி முதல் மேலதிக நேர வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக அறிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டு முதல் தபால் துறையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைபெறவில்லை என்பதனால் ஏற்பட்ட பணியாளர் பற்றாக்குறை, தற்போதைய ஊழியர்கள் மீது ஏற்பட்ட அதிக வேலைப்பளுவானது மேலதிக நேர பணி அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி வலியுறுத்தியுள்ளது. மறைந்த பழம்பெரும் நடிகை சரோஜா தேவியின் கண்கள் 2 குழந்தைகளுக்கு பொருத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 87 வயதை கடந்த சரோஜா தேவியின் கண்கள் நல்ல நிலையில் உள்ளதாகவும் பிறருக்கு பொருத்த ஏதுவாக உள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். உடல்நலக் குறைவு காரணமாக பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி பெங்களூரில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று காலமானார். 114 வயதான பிரிட்டிஷ் ஓட்டப்பந்தய வீரரான பௌஜா சிங் இந்தியாவில் வீதி விபத்தில் உயிரிழந்தார். இந்தியாவில் உள்ள தனது பிறந்த கிராமமான பியாஸ்பிண்டில் சாலையை கடக்க முயன்ற போது பௌஜா சிங் ஒரு கார் மோதியதில் படுகாயமடைந்தார். அவரது மரண செய்தியை அவரது லண்டனை தளமாக கொண்ட ஓட்டப்பந்தய கிளப் தொண்டு நிறுவனமான சிக்ஸ் இன் the city உறுதிப்படுத்தியது. 101 வயதில் லண்டன் 2012 ஒலிம்பிக்கில் ஜோதி ஏந்தியாக பணியாற்றிய பிறகு அவர் ஓய்வு பெற்றார்.